எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களோடு நெருக்கமாக இருக்க விரும்புகிறார். நான் உன்னை மறக்கவில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் சொன்னார். அவர் சொல்கிறார், என் மகனே, என் மகளே, நீ இந்த உலகத்திலே நடக்கும் பாதையிலே நான் உன் மத்தியிலே, உன்னோடு, உன் நடுவிலே உலாவுவேன், உன் தேவனாயிருப்பேன். பிசாசு உனக்கு தேவனாயிருக்க மாட்டான், பாவம் உனக்கு தேவனாயிருக்க மாட்டாது, நோய் உனக்கு தேவனாயிருக்க மாட்டாது, பொல்லாத மனிதர்கள் உன் மீது அதிகாரம் செலுத்தி உனக்கு தேவனாயிருக்க மாட்டார்கள். நான் உனக்கு தேவனாயிருப்பேன். நீ என் ஜனமாயிருப்பாய், என் மகனாக, என் மகளாக, எனக்கு சொந்த ஜனமாக இருப்பாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
நான் உன்னோடு நெருக்கமாக இருப்பேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் அப்படின்னு வசனத்தை சொல்றாரு பால் தினகரன் அவர்கள். இந்த வசனமானது பல விளக்கங்களை தன்னுள் அடக்கி வைத்திருக்கிறது. அந்த விளக்கங்கள், ரகசிய மறைபொருள் எல்லாம் மக்களுக்கு இன்னும் வெளிப்படலை. அதனால வசனத்தை வசனத்தின்படியே சொல்லிக் கொண்டிருக்கிறார் பால் தினகரன் அவர்கள். இது எப்படி இருக்குதுன்னா, ஒரு மனைவியானவர் கணவனிடம் பேசுவது காதல் மொழி பேசுவது போல, ஒரு கணவனானவர் மனைவியிடம் காதல் மொழி பேசுவது போல, ஆசை வார்த்தைகளை பேசுவது போல, அப்படி என்ற அந்த பாவனையில பேசுறாரு. எப்படி பைபிள் கான்செப்டே தான். கணவன் மனைவிக்குள்ள உறவாடுறது தான், உறவாடும் வார்த்தைகளை தான் அங்க வசனத்துல மறைபொருளாக ரகசியங்களாக எழுதி வச்சுக்குது. இது பால் தினகரன் அவர்கள் இப்படியே சொல்லிட்டு போறாரு. அதனுடைய வசன ஆழத்தை அர்த்தத்தையும் சொல்றது கிடையாது. நான் சொல்ற மாதிரி ஒரு கணவனானவன் மனைவியிடம் காதல் வார்த்தைகள் அப்படி சொல்றான்னு வச்சுக்கோ, நான் உன்னை அதிகமாக நேசிக்கிறேன், உன்னோட நெருக்கமாக இருப்பேன், உன்னை அரவணைத்து நான் உன்னை காப்பாற்றுவேன், உன்னை கைவிட மாட்டேன், உன்னுடைய தேவைகளை நான் சந்திப்பேன், உனக்கு என்ன தேவைன்னு சொன்னாலும் நான் அதை செய்வேன் அப்படின்னு வாய் வார்த்தையோட சொல்லிட்டு போயிட்டா எப்படி இருக்கும்? ஒரு கணவனோ மனைவியோ ஒரு ஃப்ரெண்டோ இது மாதிரிலாம் ஒரு வார்த்தையில அள்ளி வீசிட்டு அப்புறம் கண்டுகொள்ளாத இருந்தா எப்படி இருக்கும்? நீ அவன் எக்கடை கட்டாலும், மனைவி எக்கடை கட்டாலும் பரவாயில்ல, அவன் மனைவிக்கு கட்டிக்க துணி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல, சாப்பாடு இல்லைனாலும் பரவாயில்ல, வீடு இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கணவன் வேற வழியா போயிட்டு இருந்தா இது மாதிரிலாம் ஆசை வார்த்தைகளை சொல்லிட்டு ஏமாற்று வார்த்தைகளை சொல்லிட்டு அதன்படி நடக்காம அதன்படி செய்யாத மனைவியை ஏமாற்றி விட்டு சென்று விட்டால் எப்படி இருக்கும்? ஒரு மனைவியானவள் கணவனை இப்படியெல்லாம் பேசிட்டு கணவனை விட்டு சென்று விட்டால் எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்குது இந்த பால் தினகரனுடைய இந்த பைபிள் விளக்கங்கள். Is a fool pastor, fool pastor. யாரு? பால் தினகரன் அவர்கள். இவருக்கு வசனத்தை வசனத்தின்படி மட்டுமே சொல்ல தெரியும். அந்த வசனத்தினுடைய மறைபொருள் ரகசியம் தெரியாது. இவர் வாழ்க்கையை ஒரு உணர்ந்து வாழவில்லை. தான் உழைத்து உண்ண வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. அதனால இந்த வேதத்தில் உள்ள உண்மைகள் அவருக்கு விளங்கலை. நாம இன்னைக்கு அன்றாட கூலி வேலைகளை செய்து தான் இன்னைக்கு பிழைப்பை நடத்த வேண்டிய ஒரு மனிதன். ஆனா இந்த பால் தினகரன் வந்த வழி அப்படி கிடையாது. அதுபோல வசனத்தை இந்த உண்மை தெரியாதனால, இந்த உணர்வு இல்லாததுனால பால் தினகரன் அவர்கள் என்ன செய்கிறாரு? வசனத்தை வசனத்தின்படியே பேசிட்டு போறார். வசனத்தை அப்படியே வார்த்தை மாறாத சொல்லிட்டு போறது தான் இந்த பால் தினகரனுடைய வேலை. யாரு? இந்த ஃபுல் பாஸ்டர் பால் தினகரனுடைய வேலை. இதை கேட்கிறவனுடைய வாழ்க்கையில் ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா? வாழ்க்கை வளமா இருக்குதா? வருமானம் பெருகி இருக்குதா? இவருடைய வசனத்தை அப்படியே கேட்டவங்கள வசனத்துக்கு விளக்கம் சொல்றது கிடையாது இந்த பால் தினகரன். ஒரு அதனுடைய மறைபொருள் ரகசியத்தை சொல்றது கிடையாது. ஒரு திருக்குறள் இருக்குதுன்னா அந்த திருக்குறள் அப்படியே சொல்லிட்டு போனா யாருக்குமே புரியாது. அந்த திருக்குறளுக்கு விளக்க உரைன்னு ஒன்று இருக்குது, அதை சொல்லணும். இந்த பால் தினகரன் அவர்கள் வசனத்தை வசனத்தின்படியே சொல்லிட்டு போயிடுறாரு. அதனுடைய விளக்க உரையை சொல்றது கிடையாது, அதனுடைய விவரத்தை சொல்றது கிடையாது, அந்த வசனத்தில் உள்ள ரகசிய மறைப்பொருளை சொல்றது கிடையாது. இந்த மறைபொருளை தான் நம்முடைய ஒரு மனிதனுடைய வாழ்க்கை மறைந்திருக்கிறது. வளமான வாழ்க்கை இந்த வேத வசனத்திலே மறைந்திருக்கிறது. அதை உணராத இந்த பால் தினகரன் வசனத்தை வசனத்தின்படியே சொல்லிட்டு போயினே இருக்கிறது. காலகாலமா இதே வேலை நடந்துட்டு இருந்தா என்னைக்கு தான் நாம இந்த பைபிளால நம்ம பயன்பெறது? இவ்வளவு பெரிய பைபிளை திருப்பி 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 படிச்சுட்டு அதே கஷ்டத்திலே வறுமையில இருக்கிறது நம்முடைய வேலையா? அதே நம்முடைய தலையில எழுதி இருக்குது. இதுதான் நம்முடைய தலை வித்தியா? வாரம் ஃபுல்லாக, வாரம் மாசம் வருஷம் ஃபுல்லாக சர்ச்சைக்கு போய்க்கின்னு காணிக்கை கொடுத்துக்கின்னு, நம்ம கஷ்டத்துலேயே கஞ்சியை குடிச்சிக்கின்னு காணிக்கை கொடுத்துக்கின்னு, நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு ஒரு செலவு செய்யாத காணிக்கை கொடுத்துக்கின்னு, சொந்த வீடு இல்லாத வாடகை வீட்டில் உட்காந்து தெரு ஓரத்தில் உட்காந்து இவங்களுக்கு காணிக்கை கொடுத்துன்னு நம்முடைய வேலை. இது இயேசு கிறிஸ்து விரும்புகிறாரு. இதுக்காக எழுதப்பட்டது இந்த பைபிள். நண்பர்களே, இந்த வேதமானது ஒரு வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்டது. நம்முடைய வியாதியை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த வேதம். நம்முடைய வருமானத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த வேதம், பைபிள். நம்முடைய பாடியில, அங்கத்துல, சரீரத்துல, உடல்ல என்னென்ன பிரச்சனைகள் வருது, அதுக்கெல்லாம் என்ன தீர்வு, அதை எப்படி சரி செய்யறது, அதுதான் இந்த பைபிள்ல ரகசியங்களாக மறைபொருளாக எழுதி வச்சிருக்கு. இதை உணராத பால்தினகரன், மோகன் சிலாசஸ் போன்ற ஆட்கள் மக்களை ஏமாற்றிக் கொண்டு திரிகிறார்கள்.
அழுது புலம்பி ஒரு கூச்சலும் கதறலும் இப்படியே உருண்டு புரண்டு இப்படியெல்லாம் மக்களை மயக்கி இதுக்கெல்லாம் மக்கள் மயங்குறாங்க. மக்களை இனியும் நீங்கள் இதே போக்கில் போகாதீங்க. உங்களுடைய சிந்தனையை தட்டி எழுப்புங்க. கொஞ்சம் அதுக்கு வேலை கொடுங்க. மூளைக்கு கொஞ்சம் வேலையை கொடுங்க. கிறிஸ்தவர்களே, மூளைக்கு கொஞ்சம் வேலை கொடுங்க. யார் யார் நம்முடைய வாழ்க்கைக்கு, ஒரு மனித வாழ்க்கைக்கு, நம்முடைய சந்ததிக்கு, நம்முடைய தலைமுறைக்கு சரியான ஒரு விளக்கத்தை பைபிள் இருந்து கொடுக்குறாங்க. ஒரு நல்ல பணப்பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கைக்கு என்ன யார் வழி சொல்றது அப்படின்றத சிந்திங்க. Michael Bible secret Tamil Michael JP சொல்றாரா, இல்ல பால்தினகரன் சொல்றாரா, இல்ல மோகன் சி லாசர் சொல்றாரா, இல்ல என்எல்ஹெச் மோகன் சொல்றாரா, ஜெகன் சொல்றாரா, யார் சொல்றது அப்படின்னு சிந்திங்க. வெறும் கதைகளையோ காது நிறைய கதைகளை கேட்டுட்டு கட்டு கதைகளை கேட்டுட்டு போயிடாதீங்க. நம்ம கஷ்டம் தீராது, நம்மளுடைய காசு கஷ்டம் தீராது, நம்முடைய கடன் வாங்குற நிலைமை மாறாது. கடனுக்கு மேல கடன் வாங்கினே இருக்க வேண்டியதா. நம்மளும் வாங்குவோம், நம்ம பிள்ளைகளை கடன் வாங்குவோம், நம்முடைய சந்ததியும் கடனில் அழிஞ்சு அமிழ்ந்து அமிழ்ந்து போயிடுவார்கள். நண்பர்களே, பகுத்தறிவுடன் சிந்திக்க வேண்டும். இந்த பைபிளானது மனித வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்டது, கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது, நம்முடைய ஆரோக்கியத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது. இவற்றையெல்லாம் சிந்தித்து செயல்படுத்த வேண்டும். நம்மளுக்கு ஆரோக்கியத்துக்கு உண்டான வழியை இந்த வேதத்திலே தேட வேண்டும். என்னுடைய வீடியோஸை முழுமையாக கேளுங்க, தொடர்ந்து கேளுங்க. ஆரோக்கியத்துக்கு உண்டான வழியை நான் எல்லா வீடியோவில் சொல்லி இருக்கேன். வேதத்திலிருந்து பைபிளிலிருந்து தைரியமா எல்லா விஷயத்தையும் சொல்லி இருக்கேன். பைபிள் கல்வியை மையமாக வைத்தது எழுதப்பட்டதுன்னு நான் ஒருத்தன் தான் இங்க சொல்லி இருக்கேன். இது ஒரு புது விஷயம், இது ஒரு ரகசிய விஷயம், இது ஒரு மறைமுறை விஷயம் பைபிள் இருந்து வேதத்திலிருந்து. இதுதான் இயேசு கிறிஸ்து அங்கே எழுதி வச்சிருக்கிறாரு. பல பல விதவிதமான உதாரணங்களோடு ஊமான ஊமைகளோடு இந்த வேதமானது விளக்கப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, தமிழ் தெரிந்தவர்கள் நன்றாக சிந்திக்க வேண்டும். இது ஒரு இலக்கண நடைமுறையில் எழுதப்பட்டிருக்கிறது, ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்த்தைகளால் எழுதப்பட்டிருக்கிறது இந்த பைபிள். இந்த பைபிள்ல எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியாது. நாம் ஒரு குறையும் இந்த பைபிள் மொழிபெயர்ப்பிலையோ எதிலையோ ஒரு பிழையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இந்த வேத வசனத்திலிருந்து கொடுக்கும் விளக்கங்கள் தான் தவறு. அவரவருக்கு அனுபவத்திற்கேற்ப சுயநலத்திற்கேற்ப இந்த விளக்கங்களை மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். பால்தினகரன் ஒரு பக்கம், மோகன் சி லாசர் ஒரு பக்கம், டிபிஎம் பெந்தகோஸ்தக்காரர்கள் ஒரு பக்கம் மக்களை குழப்பிக் கொண்டு திரிகிறார்கள். ஒருவருக்கு ஒரு முரண்பாடுகள். இங்கே டிபிஎம் ஒரு மாதிரியான வாழ்வியல் முறை, அவங்களுடைய கொள்கை கோட்பாடு வேற, பால்தினகரன் கொள்கை கோட்பாடு வேற, மோகன் சி லாசர் கொள்கை கோட்பாடு வேற, ஏசிய ஆவடி பெந்தகோஸ்திலிருந்து பிரிந்த ஏசிய ஆவடி அந்த அந்த புரசைவாக்கத்தில் இருக்க ஹெட் சர்ச் ஏசிய இவருடைய கொள்கை கோட்பாடு வேற. இந்த மாதிரி பல கொள்கை கோட்பாடுகள். இந்த கொள்கை கோட்பாடு வீணான கொள்கை கோட்பாடுகள். வேத கோட்பாடு என்ன, கடவுள் கோட்பாடு என்ன, அதுதான் நாம் ஆராய்ந்து சிந்திக்க வேண்டிய விஷயம். நம்முடைய கடவுள் வந்து என்ன சொல்றாரு? காசு தேடு, என்ன தேடாத, காசு தேடு, என்ன தேடாத அப்படின்னாரு எஸ் கடவுள் இறைவன். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? எல்லாத்தையும் விட்டுட்டு ஆண்டவரே நீதான் தெய்வம், நீதான் என்னை காப்பாற்றணும், நீதான் எனக்கு நல்லது செய்யணும், நீதான்னு சொல்லிட்டு இன்னைக்கு தன்னைத்தானே இழந்து, தன் சக்திகளை இழந்து, தன் வருமானத்தை இழந்து, நான் தான் சிந்திக்கும் சக்தியை இழந்து இன்னைக்கு தனிமரமாய் நிற்கிறார்கள் என்று மக்கள் தனித்தனி மக்களாய் இன்னைக்கு பிரிந்து கிடக்கிறார்கள். மனிதர்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லை, மனிதர்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி இல்லை. இன்னைக்கு லட்சமும் கோடிகளை கொண்டு போய் கோயிலில் கொட்டுறாங்க. சொந்த சகோதரனுக்கு ஒரு 10 ரூபாய் 10 ரூபாய் கொடுக்கறதுக்கு கணக்கு பார்க்குறாங்க. இன்னைக்கு சொந்த அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு போடுறதுக்கு இன்னைக்கு கணக்கு பார்க்குறாங்க. இந்த ஒரு கேவலமான நிலை தான் இந்த கிறிஸ்தவத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆன்மீகத்தை மையமாக வைத்து இந்த அறிவீனங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, இதை நாம் சிந்திக்க வேண்டும். மனிதனுக்கு எது தேவை? இந்த உலகத்திலே உயிர் வாழ எது தேவை? நம்முடைய சந்ததி சிறக்க என்ன தேவை? நம்முடைய தலைமுறைகள் தரமான ஒரு கௌரவமான வாழ்க்கை வாழ இந்த வேதம் என்ன சொல்கிறது? அதை நாம் ஆராய்ந்து செயல்படுத்த வேண்டும், சிந்திக்க வேண்டும். இந்த உலக மக்கள் எல்லாம் கல்வியின் முன் கல்வியை மையமாக வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், காசை மையமாக வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் முக்கியத்துவப்படுத்துகிறது இந்த கல்வி பைபிள். கல்வியையும் காசையும் தான் முக்கியப்படுத்துகிறது பைபிள். அதைத்தான் முக்கியத்துவப்படுத்துகிறார் இயேசு கிறிஸ்து. அதைத்தான் இந்த சிலுவை பாடுகளில் அவருடைய மரணத்திலும் வெளிப்படுத்தி இருக்கிறார், அவருடைய வாழ்க்கையிலே வெளிப்படுத்தியிருக்கிறார் நம்முடைய வாழ்க்கையை. அதை புரிந்து கொள்ள வேண்டும். இனியும் நாம் சிந்திக்காமல் இருக்கக்கூடாது. நல்ல விஷயங்களை, புது விஷயங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.